வணக்கம் தனுசு ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் புதுமை, ஆர்வம் மற்றும் வளர்ச்சி நிறைந்த அனுபவங்கள் காத்திருக்கின்றன. இந்த ராசிக்காரர்கள் இயற்கையாகவே ஆர்வமும் தைரியமும் நேர்மையும் கொண்டவர்கள். குருவின் ஆதரவு காரணமாக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரும் நம்பிக்கை, மன உறுதி மற்றும் விரிவான பார்வையை கொண்டிருப்பார்கள். அவர்கள் தன்னம்பிக்கை, நேர்மை மற்றும் தாராள மனப்பான்மையுடன் செயல்படுவார்கள். இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் பல முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. கிரகங்களின் இயக்கம் உங்கள் நிதி, தொழில், குடும்பம், உடல்நலம், ஆன்மீகம் என அனைத்து துறைகளிலும் நேரடி தாக்கம் தரும். முக்கியமான கிரகங்கள் மற்றும் அவற்றின் பாதிப்பு. குரு ராசி அதிபதி குரு பகவான் தற்போது ஆறாம் வீட்டில் பயணிக்கிறார். இதனால் செலவுகள் அதிகரிக்கும். வயிறு மற்றும் உடல் நலத்தில் சிறிது கவனம் தேவை. ஆனால் குருவின் பார்வை உங்கள் புத்திசாலித்தனம், கல்வி மற்றும் புதிய முயற்சிகளில் நம்பிக்கையை அதிகரிக்கும். குடும்ப உறவுகள், பிள்ளைகள் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணலாம். சனி பகவான் தற்போது மீன ராசியில் நான்காம் வீடு பயணிக்கிறார். சனியின் 10ஆம் பார்வை பூர்வீக சொத்துக்கள், வீடு, குடும்ப நலன் ஆகியவற்றில் முக்கிய மாற்றங்களை உருவாக்கும். குடும்ப நலனுக்காக உழைப்பு அதிகரிக்கும். சொத்து வாங்கும் முயற்சிகள், குடும்பத்தில் புதிய பொறுப்புகள் மற்றும் உறவுகளில் சவால்கள் ஏற்படலாம். சனி பகவான் உங்கள் மனதில் பொறுமை, திட்டமிடல் மற்றும் தைரியத்தை அதிகரிக்கச் செய்யும். சூரியன் தற்போது உங்கள் ராசி கட்டத்தில் முக்கியமான இடம் வகிக்கிறார். சூரியன் உங்கள் ஆளுமையில் மறைந்திருந்த சக்திகளை தூண்டும். புதிய தைரியம், நம்பிக்கை மற்றும் வெளிப்படையான செயல்பாடுகளை அதிகரிக்கும். கடந்த காலத்தில் செயலற்ற நிலையில் இருந்த பகுதிகள் இப்போது மீண்டும் செயல்படும். குடும்பம், சொத்து மற்றும் சொந்த முயற்சிகளில் புதிய உற்சாகம் பிறக்கும். புதன், சுக்கிரன், ராகு, கேது. புதன் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு, பின்னர் பஞ்சமஸ்தானத்திற்கு நகர்கிறார். சுக்கிரன், ராகு, சூரியன் சுகஸ்தானத்தில் இணைந்து குடும்ப நலன், சொத்து மற்றும் பணவரவு தொடர்பான மாற்றங்களை உருவாக்கும். சந்திரன் பஞ்சமஸ்தானத்தில் ஆன்மீகம், புத்திசாலித்தனம், பிள்ளைகள் தொடர்பான விஷயங்களில் நன்மை தரும். செவ்வாய் களத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு நகர்வதால் உறவுகளில் மாற்றம், செலவுகள் மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். ராகு கேது பெயர்ச்சி இந்த மாதம் நடக்கவுள்ளது. இது தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மாற்றங்களைத் தரும். நிதி மற்றும் செலவுகள். இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிதி நிலை கலவையான பலன்களாக அமையும். வாரத்தின் தொடக்கத்தில் பணவரவு மற்றும் சொத்து தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கடந்த காலத்தில் நிலுவையில் இருந்த பெரிய பிரச்சினைகள் அல்லது சட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும்.
நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பொருளாதார முன்னேற்றம், சொத்து சேர்க்கை அல்லது புது வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும். தொழிலில், வணிகத்தில் அல்லது அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு சம்பள உயர்வு, புதிய பொறுப்பு அல்லது லாப வாய்ப்புகள் கிடைக்கும். இருப்பினும் வாரத்தின் நடுப்பகுதியில் திடீர் செலவுகள், குடும்ப மருத்துவச் செலவுகள் அல்லது சகோதரர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக நிதிநிலை சற்று பாதிக்கப்படலாம். வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்கும் சூழ்நிலை உருவாகலாம். அதனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி பட்ஜெட் போட்டு செலவு செய்ய வேண்டும். புதிய முதலீடுகள், பங்குச் சந்தை முதலீடுகள் அல்லது பெரிய பொருட்கள் வாங்கும் திட்டங்களில் நிதானமாக செயல்படுவது நல்லது. வருடத்தின் முதல் பாதியில் முதலீடு செய்ய திட்டமிட்டிருந்தால் இந்த வாரம் சிறந்த காலமாக அமையும். சேமிப்பை அதிகரிக்க முயற்சி செய்யவும், தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். குடும்பத்தில் சுகாதார செலவுகள், குழந்தைகளின் கல்விச் செலவுகள் மற்றும் வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். பழைய கடன்கள், வம்பு வழக்குகள் அல்லது நிலுவையில் இருந்த பணம் திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குடும்பம் மற்றும் உறவுகள். இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பம் மற்றும் உறவுகளில் அமைதி, நிம்மதி மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை வலுப்படும். கடந்த நாட்களில் இருந்த மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் குறையும். தந்தை, தாயார் மற்றும் சகோதரர்கள் ஆகியோரிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்தில் விசேஷ நிகழ்வுகள், சந்தோஷமான சந்திப்புகள் மற்றும் புதிய முயற்சிகள் நடைபெறும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் நெருக்கமும் இணக்கமும் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே புரிதல், அன்பு மற்றும் ஒற்றுமை வலுப்படும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். தடைப்பட்ட திருமணங்கள் கைகூடும். காதலிப்பவர்களுக்கு உறவில் மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் மூன்றாம் நபரின் தலையீட்டை அனுமதிக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். தேவையான நேரத்தில் குடும்பத்தினர், நண்பர்கள் ஆதரவு தருவார்கள். சிலருக்கு தந்தை வழி உறவுகள், பூர்வீகம் மற்றும் பாகப் பிரிவினை தொடர்பான சிறிய மனப்பிணக்கு ஏற்படலாம். ஆனால் திறந்த உரையாடல், பொறுமை மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவால் இந்த சவால்கள் சமாளிக்கப்படும். குழந்தை பாக்கியம், குழந்தைகளின் முன்னேற்றம் மற்றும் கல்வி தொடர்பான மகிழ்ச்சி கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள், புதிய உறவுகள் மற்றும் குடும்பத்தில் புதிய சொத்து, வீடு வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். தொழில் மற்றும் கல்வி. இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் கல்வி துறைகளில் கலந்த பலன்கள் காத்திருக்கின்றன. தொழில். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதம் வரை குரு ஆறாம் வீட்டில் இருப்பதால் வேலை தேடும் நபர்களுக்கு போட்டித் தேர்வுகள், நேர்காணல்கள் மற்றும் புதிய வேலைவாய்ப்புகளில் வெற்றி கிடைக்கும். புதிய பொறுப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் சாதனைகளில் முழுமையாக திருப்தியடையாமல் இருக்கலாம். அலுவலகத்தில் சில சிரமங்கள், மேலாளர்களுடன் கருத்து வேறுபாடு, குழு வேலைகளில் சவால்கள் மற்றும் புதிய திட்டங்களில் தாமதம் ஏற்படலாம். ராகு, சனி ஆகிய கிரகங்களின் பெயர்ச்சி காரணமாக தொழிலில் ஒற்றுமை, பொறுமை மற்றும் திட்டமிடல் அவசியம்.
மே மாதத்திற்குப் பிறகு குரு ஏழாம் வீட்டிற்கு நகர்வதால் வணிகம் மற்றும் தொழிலில் வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள் மற்றும் லாபம் அதிகரிக்கும். கூட்டணி தொழில்கள், புது பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் மூலம் வருமானம் உயரும். ஆண்டு முடிவில் உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். வேலை மாற்றம், பதவி உயர்வு மற்றும் புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். கல்வித்துறையில் இந்த ஆண்டு, குறிப்பாக மே மாதம் வரை, போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மே மாதத்திற்குப் பிறகு குருவின் அனுகூலம் அனைத்து வகையான மாணவர்களுக்கும் சாதகமாக அமையும். உயர் கல்வி, வெளிநாட்டுக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி துறையில் வெற்றி கிடைக்கும். அறிவியல், கணக்கு, சட்டம் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகளில் சிறப்பு முன்னேற்றம் காணலாம். ஆண்டின் இறுதியில் சனி மற்றும் ராகு பெயர்ச்சி காரணமாக கவனம் சிதறலாம். எனவே தொடர்ந்து முயற்சி, கவனம் மற்றும் ஆசிரியர்களின் வழிகாட்டல் அவசியம். கல்வியில் சிறந்த முடிவுகளை பெற திட்டமிட்டு படிக்கவும், புதிய பாடங்களை ஆராயவும் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு முன்னதாக தயாராகவும் செய்ய வேண்டும். உடல் நலம். இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் சிறிது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் புத்திசாலி, துணிச்சல், ஆற்றல் மிகுந்தவர்கள் என்றாலும் உடல் நலம் தொடர்பாக சில எச்சரிக்கைகள் தேவைப்படுகிறது. குறிப்பாக தொடைகள், கல்லீரல் மற்றும் நெருப்பு உறுப்பு பகுதிகள் அதிக பாதிப்புக்கு உள்ளாகலாம். இந்த வாரம் கனமான பொருட்களை தூக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அலுவலக வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டும் நன்றாக இருந்தாலும் உடல் நலத்தில் சிறிய பிரச்சினைகள் ஏற்படலாம். சில பெண்களுக்கு தோல் ஒவ்வாமை, முழங்கால் வலி மற்றும் மகளிர் மருத்துவ பிரச்சினைகள் வரலாம். வாய்வழி சுகாதார பிரச்சினைகள், செரிமான கோளாறுகள் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அனைத்து மருந்துகளும் சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வது அவசியம். உடற்பயிற்சி, யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை தினசரி பழக்கமாக்குவது நல்லது. தினமும் 20 நிமிடம் நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள். இது அலுவலக அழுத்தத்தையும் மன உளைச்சலையும் குறைக்கும். உணவில் அதிக காரம், எண்ணெய் மற்றும் சிக்கன், மாட்டிறைச்சி போன்றவற்றை குறைத்து பழங்கள், காய்கறிகள் மற்றும் அதிக நீர் சேர்த்து உணவு சாப்பிடுங்கள். பயணங்களில் கவனம் தேவை. அதிகமான கூட்டம், தொலைதூர பயணங்கள் மற்றும் தூக்கமின்மை காரணமாக சோர்வு அதிகரிக்கலாம். குழந்தைகளுக்கு தலைவலி அல்லது செரிமான பிரச்சினைகள் ஏற்படலாம். வேலை நிமித்தமாக பயணம் செய்யும் போது உடல் சோர்வை தவிர்க்க ஓய்வும் ஆரோக்கிய உணவும் அவசியம். அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீகம். இந்த வருடமும், குறிப்பாக இந்த வாரமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீகத்தில் வளர்ச்சி, புத்துணர்ச்சி மற்றும் புதிய அனுபவங்கள் காத்திருக்கின்றன. உங்கள் ராசிநாதன் குரு ஜூபிடர் இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் அறிவையும் ஆன்மீக உணர்வையும் விரிவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளார். புதிய அறிவு, பயணம், ஆன்மீக தேடல் மற்றும் தத்துவ சிந்தனை ஆகியவற்றில் ஈடுபாடும் வெற்றியும் அதிகரிக்கும்.
அதிர்ஷ்டம். இந்த ஆண்டு அதிர்ஷ்ட எண் 9 9 ஆகும். இந்த எண் சக்தி, தைரியம் மற்றும் புதிய தொடக்கங்களை குறிக்கும். குருவின் அனுகூலம் உங்கள் முயற்சிகளில் வெற்றி, பணவரவு மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம் தரும். புதிய வாய்ப்புகள், புதிய அனுபவங்கள் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவுகளில் ஒற்றுமை மற்றும் நண்பர்களுடன் பழைய பிணக்குகள் தீரும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். உங்கள் திறமை, அறிவு மற்றும் மன உறுதி அதிகரிக்கும். ஆன்மீகம். இந்த ஆண்டு ஆன்மீக வளர்ச்சி, தியானம், யோகா மற்றும் பிராணாயாமம் போன்றவற்றில் ஈடுபட சிறந்த காலம். மனதில் இருந்த குழப்பங்கள், பயம் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் குறையும். தெய்வ வழிபாடு, தானம் மற்றும் ஆன்மீக சேவை மன நிம்மதி தரும். சிறப்பு பரிகாரம்: நரசிம்ம ஹோமம், விஷ்ணு ஹோமம் அல்லது குரு பரிகாரம் செய்யலாம். தானம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சேவை மன நிம்மதிக்காக உதவும். இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிதி, தொழில், குடும்பம், உடல்நலம், ஆன்மீகம் என அனைத்து துறைகளிலும் கலந்த பலன்கள் காத்திருக்கின்றன. கிரகங்களின் இயக்கம் உங்கள் முயற்சிகளில் புதிய வாய்ப்புகள், நம்பிக்கை மற்றும் மன உறுதியை அதிகரிக்கும். பணவரவு, சொத்து மற்றும் சேமிப்பு மேம்படும். ஆனால் செலவுகளை திட்டமிட்டு செலவிட வேண்டும். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் மற்றும் உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். பிள்ளைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். சில சவால்கள் இருந்தாலும் உங்கள் முயற்சி, நம்பிக்கை மற்றும் தெய்வ ஆசிர்வாதம் மூலம் இந்த வாரம் வெற்றியும் நிம்மதியும் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும் வாரம் இது.